ஒரு சாதா ப்ளவுஸும் லைனிங் ப்ளவுஸும் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஈஸியாக வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து சாதா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிடலாம். அது எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்துக்கிறோங்க. முதல்ல தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் மடித்து போடுங்க. முதல்ல வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடுவோம். இந்த மடிப்பை கரெக்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. இந்த மடிப்பு வந்து ஒரு மாதிரி ஒரே மாதிரி மடிப்பு வந்து தூக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த மடிப்பு அளவுக்கே வந்து மடிச்சுக்கிறோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து துணி வந்து தூக்காது, கரெக்டாக இருக்கும் அளவு வந்து. அதனால் அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ தையலுக்கு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து தையலுக்கு, இது வந்து எம்மிங் போடுற அளவுக்கு. ஏன்னா நார்மல் ப்ளவுஸில் உங்களுக்கு அதனால எம்மிங் போடுற அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ஸ்லீவோட உயரம் வந்து எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக ஸ்லீவோட உயரம் வந்து கரெக்டாக கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. இதுக்கு நேரம் வந்து ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கிறோங்க. அளவு கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க. அந்த அளவுக்கு எத்தனை தையலுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். ஜாயிண்ட் வந்து தேவையில்லை, வேணும்னா வந்து போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவோட உயரம் தையலுக்குள்ள உயரம் வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இதை அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வந்து ஆம்கோல் வந்து உயரம் எடுத்துக்கிறோங்க. இப்போ இதுதான் வந்து ஆம்கோல் அளவு. இதை அப்படியே இதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடலாம். இப்போ ஸ்லீவோட உயரம் எவ்வளோ, அளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது ஏழரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அரை இன்ச்சு தையலுக்கு ஏழு இன்ச்சு வந்து கையோட உயரம். கீழே இருக்கிற ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வந்து நமக்கு வந்து எம்மிங்க்கும் தையலுக்கும் எடுத்திருக்கோம். அதை வந்து கணக்கில் சேர்க்கக்கூடாது. இப்போ சுற்றளவு பார்த்துக்கிறோம். ஆறரை இன்ச்சு வந்து சுற்றளவு இருக்குது. இப்போ ஆம்கோல் அளவு வந்து பார்ப்போம். ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எட்டே கால் இன்ச்சு இருக்குது. அது போதுமான அளவு. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒரு இன்ச்சு துணி இருக்குது. நமக்கு வேணும்னா தையலுக்கு வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஸ்லீவோட அளவு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இதை வந்து அடையாளப்படுத்திக்கிறேங்க. துணி நீங்கள் உள்ளே விடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து தையலுக்குள்ள அளவும் அடையாளப்படுத்தியாச்சு, ஆம்கோல் அளவும் அடையாளப்படுத்திட்டோம். இப்போ கை வந்து குடஞ்சுக்குவோம். இது வந்து சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கை வந்து குடஞ்சி வெட்டிடலாம்.
வெளியில் கொண்டு போகாது, இந்த அளவுக்கு வரணும் கை குடையிறது. இதையும் வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. இப்போ நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ ஒரு பக்கம் ஸ்லீவ் எடுத்துருக்கோம்ல, அதை அப்படியே வந்து திருப்பிக்கிடுவோம். இது அப்படியே கரெக்டாக போட்டுக்கிறோங்க அளவு பார்த்துட்டு. இது வந்து கால் இன்ச்சு மடிச்சடிக்க, அதாவது தையலுக்குள்ள அளவு. இது வந்து இடுப்பு மடிப்புக்குள்ள அளவு. மடிச்சடிப்போம்ல சாதா ப்ளவுஸுங்கிறதுனால ரெண்டு அளவு கண்டிப்பாக எடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்துக்கிடுவோம். ப்ளவுஸில் வந்து இதில் வந்து தையலுக்கு துணியே இல்லை, அதனால கொஞ்சம் சேர்த்து எடுக்கணும். நீங்கள் எப்படி வேணாலும் போட்டு அளவு எடுத்துக்கலாம். நீட்டாக வந்து இதை ரெண்டாக கரெக்டாக அந்த அளவு ரெண்டையும் மடிச்சுக்கிறோங்க. இப்போ எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரியே வந்து போட்டுக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து போட்டுட்டு நல்லா நீட்டாக வந்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. கொஞ்சம் இழுத்து கரெக்டாக அந்த அளவுக்கு இதுவும் இதுவும் கரெக்டாக இருக்கணும், இதுவும் வந்து இழுத்துக்கணும். அந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வந்து சேர்த்து மார்க் பண்ணுறேன். இப்போ நெக்கோட உயரம் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஷோல்டர் எல்லாம் வந்து நம்ம வந்து அளவு பார்த்துக்கிடுவோம். அதே மாதிரி ஆம்கோல் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. எவ்வளோ உயரம் அப்படிங்கிறது வந்து ஆம்கோல் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு அப்படியே பிரித்து காமிக்கிறேன். எவ்வளோ எடுக்கணும். கீழே வந்து தையலுக்கு எடுத்துட்டோம். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து நான் டேப்பு போட்டு உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறேன். இப்போ ஷோல்டர்லேருந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. அதாவது பதினாலரை இருக்குது. அந்த பதினாலரையை அப்படியே வச்சுருங்க. ப்ளவுஸ்க்கு வந்து கீழே வந்து தையலுக்கு வந்து எடுத்துட்டோம். அதனால அந்த தையலை கணக்கு பண்ணி கரெக்டாக பதினாலரை இன்ச்சு அப்படியே வந்து அதை வந்து வச்சுருங்க. கழுத்துக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு வந்து அகலம் வந்து கழுத்துக்கு எடுங்க. உங்களுக்கு வந்து பெரிய ஷோல்டர் அப்படிங்கிறனால மூன்றரை இன்ச்சு வச்சிருக்கேன். தச்சதுக்கப்புறம் மூணு இன்ச்சு வரணும். இப்போ ஆம்கோல் உயரம் ஆல்ரெடி நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு நேரம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஏழு இன்ச்சு இருக்கு. அந்த ஏழு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிட்டு அளவு எடுத்திருக்கோம் பாருங்க. அதுக்கு நேரம் வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ அது அதுக்கு நேரம் வந்து கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் அளவு வந்து ரவுண்டு மார்க் பண்ணியாச்சு. இப்போ நெக்கு உயரம் வந்து எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஒம்போதரை இன்ச்சு எடுத்திருக்கோம். நமக்கு வந்து ஒம்பது இன்ச்சு மார்க் பண்ணுங்க. தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும் அளவு. அதுக்கு நேரம் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான், முதுகு பகுதியோட வேலை வந்து முடிஞ்சுச்சு. ஈஸியாக முடிஞ்சுச்சு பாருங்க வேலை. இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் அளவு வந்து சொல்கிறேன். அதாவது என் ப்ளவுஸ் வந்து எத்தனை இன்ச்சு ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதாவது பத்து இன்ச்சு இருக்குது. பத்து இன்ச்சுனா நாற்பது இன்ச்சு ப்ளவுஸு. இப்போ நாற்பது நாலாக பிரிச்சிங்கன்னா பத்து இன்ச்சு எடுக்கணும். எவ்வளோ எத்தனை இன்ச்சு சேர்த்து வச்சிருக்கோம்னா ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கிறோங்க. உடம்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய உடம்பு அப்படிங்கிறதுனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இதை மார்க் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அதை அப்படியே கட் பண்ணிடுவோம்.
சாதா பிளவுஸ் வெட்டுறது ரொம்ப ஈஸி. நமக்கு வந்து அளவு மாத்திரம் தெரிஞ்சுக்கிட்டா போதும். கரெக்டாக அந்தந்த அளவை போட்டு அப்படியே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கணும். அதாவது எட்டே கால் இன்ச்சு வந்து ஆம்கோல் சுற்றளவு, அதுக்கு தகுந்த மாதிரி இதில் வந்து எடுத்துக்கோம். ஜாயிண்ட் தேவை அப்படின்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, கிராஸ் வந்து போடணும். கரெக்டாக பார்த்துக்கிறங்க அளவு, கிராஸ் வந்து போட்டுக்கிறோங்க. நல்லா நீட்டாக கரெக்டாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக போட்டுக்கிறோங்க அளவு. கீழேருந்து நாலு இன்ச்சு ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அவங்களுக்கு வந்து முன்கழுத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக ப்ளவுஸ் அப்படி போட்டு இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இப்படியே வச்சு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி, அதாவது கொக்கி பக்கம் இது சாரி வளையம் பக்கம் வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ரெண்டரை இன்ச்சு விட்டுட்டு வந்து அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணுங்க. இப்போ வந்து உயரத்தை வந்து பார்த்துக்கலாம். அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வந்துடும். ஆறு இன்ச்சு அஞ்சரை வந்து இருக்குது. நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வைப்போம். கரெக்டாக அளவு வந்து கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் கரெக்டாக அந்த இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து எடுத்துருங்க. முதுகு பகுதி எடுத்துட்டு இந்த ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோமே அதை வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து கரெக்டாக முன்பாகம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதை வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. கால் இன்ச்சு குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கப் சைஸ் உயரம் வந்து பார்த்துருவோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ டேப் எடுத்து அந்த அளவு வந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக பதினாலரை இன்ச்சு இருக்குது. இந்த பதினாலரை போதுமான அளவு. அது அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். பதினாலரைனா நமக்கு வந்து ஆறு ஆறு இன்ச்சு தையலுக்கு போச்சுன்னா பதிமூன்றரை இன்ச்சு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அளவு வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு இன்ச்சு வந்து கொக்கி பக்கம் மார்க் பண்ணுறேன். ரெண்டரை இன்ச்சு வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு இடுப்பு பக்கம் மார்க் பண்ணுறேன். நாலு இன்ச்சு வந்து டாட் பாயிண்ட்டு. இதை அப்படியே வளைச்சு இதில் கொண்டு வந்து சேர்த்துக்கிறோங்க. அவ்வளோதான் ஃப்ரண்ட்டு பீஸும் அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் கணக்கு பார்த்துக்கிட்டீங்க, எடு இழுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா வேலை வந்து முடிஞ்சிடும். அப்படியே போட்டு ப்ளவுஸை போட்டு வரைஞ்சி கட் பண்ணுறது தான். இந்த முன்னாடி ஷேப்பு கரெக்டாக கட் பண்ணிடுங்க.
இது வந்து நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வேணும்னா இதை வந்து போட்டுக்கலாம். அவங்களுக்கு துணி உள்ளே விடணும் அப்படின்னா அதை வந்து ஜாயிண்ட்டுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த நாலு இன்ச்சு மார்க் பண்ணோமே அதுலேருந்து அளவு பார்த்துக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படின்னு இருந்தது அப்படின்னா அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த நாலு இன்ச்சுக்கு நேரம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த நாலு இன்ச்சு எடுத்துருக்கோம்ல, அதுலேருந்து கரெக்டாக ஒன்றே கால் இன்ச்சு அளவு, லென்த் வந்து மூன்றரை இன்ச்சு அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. பெரிய ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால மூணு இன்ச்சு லென்த்து, கால் கால் இன்ச்சு அகலம். இதில் வந்து மூன்றரை இன்ச்சு லென்த்து, கால் கால் இன்ச்சு அகலம். இதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இவ்வளோதான் இதோட அது. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி பட்டி கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த எப்படி பட்டி கட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இந்த பீஸையும் எடுத்துக்கணும், இந்த பீஸையும் எடுத்துக்கணும். இப்போ இதுல இருந்து துணி வந்து ஒட்டல் இருக்குது, அதனால இப்போ ஒரு இன்ச்சு சேர்த்து எடுக்காதீங்க. இது இவ்வளோதான் இருக்க அளவு. நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிட்டு இப்போ எப்படி கட் பண்ணணுங்கிறத வந்து சொல்கிறேன். இந்த அளவுக்கு இதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த பீஸை வந்து எடுத்துட்டு இப்போ இந்த ப இந்த பீஸை வந்து இதில் வந்து போட்டுக்கிறோங்க. மீதி இருக்கிறது வந்து கொக்கி பெட்டி வீ பெட்டிக்கு நம்ம கரெக்டாக இருந்தா இருக்குல்ல, இதை வந்து இதில் போட்டுக்கிறோங்க. அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது ரெண்டு பட்டியாக நமக்கு வந்து போடுறதுக்கான அளவு. இப்போ கரெக்டாக ரெண்டு பட்டி, அதாவது நாலு கிளாத் இருக்குது. இதில் ரெண்டு, இதில் ரெண்டு இருக்குது. நமக்கு வந்து உள் துணி போட்டுட்டு இதை தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அளவு. அகலமும் ரெண்டும் ஒரே அளவு இருக்குது பாருங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கூட ஒரு ஒரு மீட்டர் துணியில் வந்து நமக்கு வந்து மிச்சம் இல்லாமல் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். இது இப்படியே ரெட்டையாக கட் பண்ணிக்கிறோங்க மடித்து. அதாவது எதை அளவு பார்த்துக்கிறீங்கன்னா கொக்கி பக்கம் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. இதை விட ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு சேர்த்து வந்து கட் பண்ணி எப்போவுமே எடுத்து வைக்கணும். ஜாஸ்தி தான் வைக்கணும், கம்மியாக கட் பண்ணிடக்கூடாது. இது வந்து கொக்கி பெட்டிக்கும் வீ பெட்டிக்கும் உள்ள அளவு. இதில் வந்து ரெண்டு இருக்குது, நம்ம வந்து அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கிடுவோம். ம் அவ்வளோதான். இதில் வந்து ஒரு பெரிய பீஸ் இருக்குது, அந்த பீஸ் அதில் வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த கிராஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். இது வந்து கழுத்து பீஸ்க்கு வந்து போதுமான அளவு. இப்போ உங்களுக்கு எந்தெந்த பீஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது வந்து முதுகு பகுதி ஒன்று ஒன்றா வந்து எடுத்து அதில் கரெக்டாக செட் பண்ணி வச்சுருங்க. இது வந்து அதாவது ஃப்ரண்ட் பீஸு முன்பாகம். இது வந்து ஸ்லீவு, கை வந்து குடஞ்சாச்சு. இப்போ இது வந்து ரெண்டு பட்டி, இந்த பட்டிக்குள்ள அளவு கொக்கி பட்டி வீ பட்டி. மீதி வந்து கழுத்து பீஸ்க்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த துணியை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான் ஒரு சாதா ப்ளவுஸோட வேலை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறத சுற்றி வச்சுருங்க. அடுத்தது வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுவோம்.